ஹாய் வீவர்ஸ், இன்னைக்கான வீடியோவில் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். எபிசோட் சூப்பராகவே போய்கிட்டு இருக்கு. நம்ம கார்த்திக் வந்து அபிராமிக்கு திதி கொடுக்கறதுக்காக சாமுண்டேஸ்வரி வீட்டில இருந்து சாமுண்டேஸ்வரி கிட்ட போய் சொல்லிட்டு கிளம்புறாங்க. அத்தை நான் கொஞ்சம் செங்கல் சூளை வரைக்கும் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பும்போது அப்போ சந்திரா வந்து யோசிக்கிறாங்க, நீ என்னடா செங்கல் சூளைக்கா போற, நீ எங்க போறேன்னு எனக்கு தானே தெரியும், இரு இன்னையோட உன் ஆட்டத்துக்கு நான் ஒரு ஃபுல் ஸ்டாப் வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சந்திரா வந்து முடிவு பண்றாங்க. கார்த்திக் கிளம்புனதுக்கு அப்புறம் சந்திரா சாமுண்டேஸ்வரி கிட்ட சொல்றாங்க, அக்கா நான் சொல்ற அம்மன் கோயிலுக்கு வரியா, எனக்கு அங்க ஒரு பரிகாரம் இருக்கு, நான் பண்ணணும், கொஞ்சம் வா என் கூட அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டேஸ்வரியா அந்த கோயிலுக்கு கூட்டிட்டு போறாங்க. அப்போ நம்ம ரேவதி வந்து அச்சோ என்ன சித்தி இப்படி பண்றாங்க, நம்ம அம்மா வேற அங்க கூட்டிட்டு போறாங்களே, அங்கதானே கார்த்திக் வந்து அபிராமி அத்தைக்கு திதி கொடுக்குறாங்க, இப்ப மட்டும் அம்மா அங்க போனாங்கன்னா கண்டிப்பா கார்த்திக் வந்து மாட்டிக்குவாங்க, நம்ம இதுக்கு இடமே கொடுக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ரேவதியா அவங்கள ஃபாலோ பண்ணிட்டு போறாங்க. இந்த சைடு சந்திரா வந்து அவங்க அனுப்புல ஆளுங்க கிட்ட எல்லாம் ஃபோன் பண்ணி கேக்குறாங்க, என்னடா எல்லாம் ரெடியா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அப்ப அந்த ரவுடிங்கெல்லாம் சொல்றாங்க, எல்லாம் ரெடியா இருக்கா, அந்த கிளவி வந்தாச்சு, இங்க ஐயரும் நிக்கிறாங்க, ஆனா கார்த்திக் தான் இன்னும் வரல அப்படின்னு சொல்லிட்டு சந்திரா கிட்ட சொல்லும் போது அவன் இப்பதான் கிளம்பியிருக்கான், சீக்கிரமா வந்துருவான், இன்னைக்கு அவன் யாரு என்னங்கிற விஷயத்த சாமுண்டேஸ்வரி கிட்ட நிரூபிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சந்திரா வந்து ஒரு முடிவோட தான் காரை எடுத்துட்டு கிளம்புறாங்க. இந்த சைடு கார்த்திக்கும் வந்துடுறாங்க. அவங்க அம்மாவுக்கு திதி கொடுக்குற வேலையெல்லாம் போய்கிட்டு இருக்கு. அப்போ நம்ம ரேவதி வந்துடுறாங்க. ரேவதி வந்து மனசுல நினைக்கிறாங்க, அம்மா மட்டும் இங்க வந்து கார்த்தியை பார்த்தாங்கன்னா அவ்வளவுதான், எல்லாமே முடிஞ்சு போச்சு, நம்ம அதுக்கு இடம் கொடுக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மாவை ஃபாலோ பண்ணிட்டே போறாங்க. நம்ம ரேவதிக்கு இந்த விஷயம் தெரிஞ்சிருக்குன்னா கண்டிப்பா ரேவதி வந்து கார்த்தியை சாமுண்டேஸ்வரி கிட்ட மாட்ட விடாம காப்பாத்திருவாங்க தான் நான் நினைக்கிறேன். கரெக்டா கார்த்திக் வந்து அந்த திதியை தண்ணியில கரைக்கும் போது சாமுண்டேஸ்வரி வந்துடுறாங்க. சந்திரா சுத்தி முத்தி தேடி பார்த்துட்டு இருக்காங்க, என்ன இவனை ஆளை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது அந்த இடத்துக்கு கரெக்டா ரேவதி வந்துடுறாங்க. அப்போ சாமுண்டேஸ்வரியும் சந்திராவும் ரேவதி கிட்ட கேக்குறாங்க, நீ எதுக்குமா இங்க வந்து அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, எதுக்கு வருவாங்க, சாமி கும்பிட தான் வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு ரேவதி சொல்ல, இதை கேட்ட சந்திரா வந்து இவன் என்ன சிவ பூஜையில கரடி பூந்த மாதிரி வந்து நிக்கிறா, இவளை எப்படியாவது இங்க இருந்து துரத்தணுமே அப்படின்னு சொல்லிட்டு சந்திரா யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது சாமுண்டேஸ்வரி கிட்ட சொல்றாங்க, வாக்கா அங்க போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போகும்போது நம்ம ரேவதி சொல்றாங்க, அம்மா எதுக்குமா அங்க போறீங்க, வாங்க இங்க அம்மன் பிரகாரத்தை சுத்திட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரேவதி வந்து சாமுண்டேஸ்வரியை கூட்டிட்டு போயிடுறாங்க. நம்ம சந்திராக்கு செம்ம கடுப்பு, இவ வேற வந்து உயிரை வாங்கிட்டு இருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு இருக்கும்போது நம்ம கார்த்திக் வந்து அங்க பூஜையெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்ம சந்திராக்கு இங்க காலில் சுடுதண்ணி ஊத்துற மாதிரி பறக்குது, வாக்கா அங்க போய் பாப்போம் அங்க போய் பாப்போம்னு சொல்லிட்டு சாமுண்டேஸ்வரி இழுத்துட்டு போய் பாக்குறாங்க. அங்க பார்த்தா கார்த்திக் வந்து எல்லா வேலையும் முடிச்சுட்டு கிளம்பியே போயிட்டாரு. இதை பார்த்ததுமே நம்ம சந்திராக்கு செம்ம பல்பு, ச்சே நம்ம இதுக்காக தான் இவ்வளவு அவசரப்பட்டு வந்தோமா, இதுதான் நம்மளுக்கு சரியான சான்ஸ், எப்படியாவது இவனை மாட்டி விட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா நம்ம போடுற பிளான்ல இருந்து இவன் தப்பிச்சுக்கிட்டே இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு சந்திரா வந்து அந்த இடத்துல நிக்கிறாங்க. அப்போ ரேவதி சாம மாசம் என்ட்ரி கொடுக்குறாங்க. ஏன்னா ரேவதி பண்ண கலாட்டால தான் சாமுண்டேஸ்வரி வந்து கார்த்தியை பார்க்க முடியாம போயிடுச்சு. இப்படியே ரொம்ப நாளைக்கு கார்த்திக்னால தப்பிக்க முடியாது. என்னைக்காச்சும் ஒரு நாள் சாமுண்டேஸ்வரி கிட்ட வசமா மாட்டிக்க தான் போறாரு. பட் அது எப்பன்னு தான் தெரியல. நம்ம சந்திரகலாவும் பாவம் ஒரு ஒரு தடவையும் கார்த்தியை பத்தி சாமுண்டேஸ்வரி கிட்ட ப்ரூவ் பண்ணணும் ப்ரூவ் பண்ணணும்னு அவங்களும் எவ்வளவோ ஹார்ட் ஒர்க் பண்றாங்க. பட் அவங்களால எதுவுமே பண்ண முடியல. கடைசியில மொக்க வாங்கிட்டு வீட்டுக்கு தான் போறாங்க. நம்ம சாமுண்டேஸ்வரி கிட்ட செமையா திட்டும் வாங்குறாங்க. இதுக்கப்புறம் வர எபிசோட்ல வந்து கண்டிப்பா கார்த்திக் வந்து தப்பிக்க முடியாது. ஏன்னா இவ்வளவு நாள் இதை வச்சே தான் ஓட்டிட்டு இருக்காங்க. நம்ம கார்த்தியோட உண்மையான பேரு ஊரு எல்லாம் சாமுண்டேஸ்வரிக்கு தெரிய வரும்போது தான் இருக்கு. அப்பதான் சீரியல் வந்து எங்கேயோ போகும். நம்மளும் வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகே வீவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.